நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மதுரையில தற்போது முருகர் மாநாடானது பாஜக தலைமையில நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல பல தலைவர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெவ்வேறு விதமாக நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. நிகழ்வுலையுமே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. முதல்ல அந்த மாநாட்டை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன மேம்?
முதல்ல அவங்களெல்லாம் தலைவர்கள்னு சொல்லி உண்மையிலேயே நாட்டுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்களை வந்து நாம அவமானப்படுத்தக்கூடாது. இவங்கெல்லாம் கலவரம் பண்றதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறாங்க. இதுல வந்து கடவுள் பக்தி அப்படிங்கிறத விட கலவர யுக்தி தான் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிஞ்சது. என்னதான் hindu munnani முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்தினாலும் இதுக்கு பின்னால இதை இயக்கியது பாஜக அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. ஒரே ஒரு மாநாட்டுக்காக எவ்வளவு கோடி பணம் செலவழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது, ஒரு பக்கம் ஊழலை ஒழிப்போம், ஊழலுக்கு வந்து எந்த காலத்திலையும் துணை போக மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுக்கு ஒரு மாநாடு நடத்த இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கணும். hindu munnani ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது. அவ்வளவு எல்லாம் கோடி கணக்குல செலவழிச்சு மாநாடு பண்றதுக்கான திறமையோ இல்ல தகுதியோ அவங்களுக்கு கிடையாது. அப்ப இங்க யாரு பின்னால நின்னு இயக்குறாங்க, யாரு பணத்தை வாரி இறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இரண்டாவது விஷயம், நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிச்சு. அந்த hindu munnani தலைவர் வந்து மேடையில பேசும் பொழுது சொல்றாரு, நாங்க வந்து கஷ்டப்பட்டு நீதிமன்றத்துல போராடி இந்த பர்மிஷனை வாங்கணும் அப்படின்னு. நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க ஆன்மீக மாநாடு, பக்தர்கள் மாநாடு நடத்துறீங்கன்னா அங்க ஆன்மீகம் மட்டும் பேசுங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கறத தெளிவா சொல்லிச்சு. ஆனா இவங்க வழக்கம் போல ஹெச் ராஜா பாணியில ஹைகோர்ட் ஆகுது டேஷ் ஆகுது அப்படிங்கிற ஒரு ரீதியில அங்க பேசக்கூடிய ஒவ்வொருவரும் அரசியல் தான் பேசுனாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இவங்க மாநாடு அப்படிங்கிற பேர்ல 6 தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த 6 தீர்மானத்துக்கும் முருகர் பக்தர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அந்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். thirupparangundram மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். இது வந்து நீதிமன்றம் தெளிவாவே வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. அது யாருக்கு சொந்தமான இடமோ அது வந்து மேல இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் மலை தர்காவுக்கு சொந்தமான ஒரு இடம். அதனால தேவையில்லாம இதுல பிரச்சனை பண்ணாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடத்தை டெசிக்னேட் பண்ணிருக்கோம், அங்க போய் கார்த்திகை தீபம் ஏற்றிக்கோங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. நீதிமன்ற வரலாறெல்லாம் கடந்த அந்த thirupparangundram மலை பிரச்சனை வந்தோன்னா தொடர்ந்து இதை பத்தி நாம பேசியிருக்கோம். தீர்ப்பே இருக்கு. ஒரு மலையோட எந்தெந்த பகுதி யார் யாருக்கு சொந்தம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவாக தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு. இதை ஒரு தீர்மானமா போடுறாங்க. ரெண்டாவது, பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் மோடிக்கு பாராட்டு. பெஹல்காம் தாக்குதலுடைய பிரச்சனை எங்க முருகர் பக்தர்கள் மாநாட்டுல ஏன் பேசணும்? எதுக்காக மோடிக்கு வந்து இங்க ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அரசியல் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு எதுக்காக அரசியல் பேசுறீங்க?
thirupparangundram மலை குமரனுக்கே சொந்தம் என்று முருகன் மலைகளை காக்க வேண்டும். இவங்க வந்து முருகன் மலையை காப்போம், குன்றத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம 100 வருஷத்துக்கு மேல அங்க ஒற்றுமையா இருக்கக்கூடிய மக்கள், இந்து மக்கள், சிறுபான்மையின மக்கள், இவங்களுக்கு இடையே பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு இப்ப கிளம்பி இருக்காங்க. நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக இருக்கு, யார் யாருக்கு எந்தெந்த பகுதி சொந்தம்னு. அதை உணர்ந்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இடையில மூக்க நுழைச்சு thirupparangundram மலைய முருகனுக்கு சொந்தம்னு நீங்க யார் பேசுறதுக்கு? என்ன முருகன் உங்களுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து வச்சிருக்கிறாரா? எந்தெந்த இடம் எனக்கு சொந்தம், எது எது எனக்கு இல்ல அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இவங்க சொல்றாங்கல்ல குன்றத்தை காப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, புதுசா ஒரு விஷயம் கிளம்பி இருக்கு. பழனி மலையை வந்து அங்க மாலிப்டினம், ரேர் மினரல்ஸ் மாலிப்டினம் அப்படிங்கிற எப்படி அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டனுக்காக போராட்டம் நடத்தணுமோ, இப்ப பழனி மலையை காப்பாத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்மள தள்ளிடுவாங்க. இப்ப வந்து பழனி மலையில புதுசாக அது சுட்டு வட்டாரத்துல கிட்டத்தட்ட 200 ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்கம்மா. That is almost 1,00,000 acre. அதை சுத்தி மாலிப்டினம் அப்படிங்கிற ஒரு ரேர் மினரல் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப ஒன்றிய அரசாங்கம் அதை ஏலத்துக்கு விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதெல்லாம் ஆய்வெல்லாம் செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போய் இப்ப அடுத்தது அதை ஏலம் விட போறாங்க. இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு சங்கியாவது இல்ல பாஜகவை சேர்ந்த யாராவது ஒருத்தராவது பழனிமலை வந்து குன்று, அதுவும் வந்து முருக பக்தர்களுக்கு சொந்தம், அந்த பழனிமலையை காப்பாத்தணும், இங்க வந்து மாலிப்டினம் எல்லாம் நீங்க எடுக்க கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு தீர்மானம் இந்த மாநாட்டுல நிறைவேற்றினாங்களா? அதை பத்தி எல்லாம் இவங்க பேசவே இல்லை. ஆனா மாறாக என்ன பேசுறாங்க, தமிழகத்தில் உள்ள கோவில்களில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்ற வேண்டும். முருக பக்தர்களுக்கும் இந்த தீர்மானத்துக்கும் என்ன சம்பந்தம்? பக்தி மாநாட்டுல இப்படி என்ன எதற்கு ஒரு தீர்மானம்? அறநிலையத்துறையை வெளியேற்றிட்டு யார் கையில கொடுக்கணும்? RSS கையில கொடுக்கணுமா கோவில் எல்லாம்? நீங்க நிர்வாகம் பண்ணுவீங்களா? இப்படி கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி அடுத்தது பாருங்க, தேர்தலில் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களின் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும். முருக பக்தர் மாநாட்டுக்கும் இந்த தீர்மானத்துக்கும் என்ன சம்பந்தம்? தேர்தல்ல இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப என்ன நோக்கத்தோட இங்க அந்த மாநாட்டை நீங்க நடத்துறீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது இல்ல? இவங்களுடைய மனசுல வந்து பக்தி கிக்தி எதுவுமே கிடையாதுமா. தேர்தலுக்காக, முழுக்க முழுக்க தேர்தலுக்காக இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு பிரிவினை வாதத்தை பேசி இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை போல்ரைஸ் பண்றக்கூடிய ஒரு முயற்சி தான். அதைத்தான் வந்து அடுத்தது என்ன சொல்றாங்க, சஷ்டி, இந்த தீர்மானம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சஷ்டி தினத்தை என்று சஷ்டி கவசத்தை ஒன்று சேர்ந்து எல்லாரும் பாட வேண்டுமா? என்ன, எல்லா இந்துக்களும் ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கு வீதியில வந்து எல்லாரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடணுமா? இப்ப மட்டும் என்ன நடக்குது? இப்ப எல்லா இந்துக்கள் வீட்லயும் தினம் தினம் காலையில சஷ்டி கவசம் தானே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி வந்து இவங்க எல்லாம் வந்து ஒருங்கிணைந்து பாடணும்? நீங்க என்ன நிரூபிக்க ட்ரை பண்றீங்க? இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னு சொல்றீங்க. ஆனா இந்துக்களில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களையோ இல்ல நாடார்களையோ கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க நியாயமாக முருக பக்தர்களுக்கு மாநாடு நடத்தணும்னா நீங்க என்ன மாதிரியான தீர்மானங்கள் போட்டிருக்கணும்? எல்லாரும் கோவிலுக்குள்ள வரலாம் அப்படின்னு நீங்க தீர்மானம் போட்டிருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க இந்துக்களுக்கு ஆதரவாக, முருக பக்தர்கள் ஆதரவாக பேசுறீங்கன்னு சொல்லலாம்.
முருகரே சாதி மறுப்பு திருமணம் பண்ணவரு. அப்ப சாதி மறுப்பு திருமணத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது, இதற்கு எதிராக அரசாங்கம் கடுமையா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்துக்களின் ஆதரவாளர்கள், முருக பக்தர்களின் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஏதாவது நீங்க வந்து போட்டிருக்கிறீங்களா? இல்ல சாதி மறுப்பை பத்தி ஏதாவது நீங்க எந்த மேடையிலயாவது பேசியிருக்கிறீங்களா? அது பண்ணல. முருகருக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம். முருகன் மேல உண்மையிலேயே பக்தி வச்சிருக்க கூட யார் வேணும்னாலும் அதற்கான பயிற்சி எடுத்துட்டு கருவறைக்குள்ள போய் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க உண்மையிலேயே முருக பக்தர்களுக்காக மாநாடு நடத்துறீங்க, நீங்க இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது தீர்மானம் நீங்க போட்டிருக்கிறீங்களா? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன?
ஆனா இப்ப நீங்க
மேடையில ஏறி என்ன பேசுறாரு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தற்குறி, நான் இதை வந்து தெரிஞ்சேதான் இதை பதிவு பண்றேன். அண்ணாமலை என்கிற ஒரு தற்குறி, ஒரு கலவர கபோதி மேடையில ஏறி என்ன தெரியுமா பேசுறாரு? இந்துக்கள் எல்லாம் இனிமேல் இந்து பசங்கள்லாம் கழுத்துல ருத்ராட்ச கொட்டையை மாட்டிக்கிட்டு நெத்தி ஃபுல்லா விபூதி பட்டையை போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படின்னு பேசுறாரு. கொஞ்ச நாள் முன்னால ஒரு குழந்தைங்க ஹிஜாப போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு போராட்டம் பண்ண அதே கூட்டம் தானே இந்த கூட்டம். அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அது ஒற்றுமையை காட்டுறது, அவங்க ஹிஜாப போட்டுக்கிட்டு வந்தா அது பிரிவினையை காட்டுறதா? அண்ணாமலை சொல்றாருங்க இந்துக்களுடைய வாழ்வியலுக்கு ஆபத்துன்னு. எது இந்துக்களுடைய வாழ்வியல்? நாம காலங்காலமா இங்க பின்பற்றி கொண்டு வருகிற தமிழக கலாச்சாரமா இந்துக்கள் வாழ்வியலுக்கு ஆபத்தை ஏற்படுத்துது? இங்க எல்லா மதத்தையும் ஒன்னா பார்க்கணும், எல்லா சாமியும் ஒண்ணு, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நாம பேசுறோம். அப்படிதான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர்கள் சொல்லக்கூடிய இந்து வாழ்வியல் அப்படிங்கிறது மனுஸ்மிருதியில் சொல்லக்கூடிய மனுவாத கருத்துக்கள். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? சாதிய கட்டமைப்பை பாதுகாக்கணும், யார் யாரு எந்தெந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தானோ அவங்க அவங்க வம்சாவழியா அந்தந்த தொழில் தான் செய்யணும். இவன் தலையில இருந்து பிறந்தவன், இவன் கழுத்துல இருந்து பிறந்தவன், இவன் தொடையில இருந்து பிறந்தவன், இவன் கால்ல இருந்து பிறந்தவன் அப்படிங்கிறத பாதுகாக்கணும்னு சொல்ல வரீங்களா? பெண்களுக்கான உரிமைகளை வந்து கொடுக்க கூடாது, இன்னும் 100 வருஷத்துக்கு முன்னால எப்படி இருந்ததோ அப்படி பெண்களை வந்து ஒடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்ப என்ன நீங்க இந்து வாழ்வியல் முறை என்னத்தை இங்க காப்பாத்தாம போயிட்டாங்கன்னு இப்ப புதுசா ஆபத்து வந்துச்சு நீங்க காப்பாத்த முயற்சி பண்றீங்க? இதெல்லாம் நாம கேட்கணும்ல. அப்ப இவர்களுடைய இன்டென்ஷனே pawan kalyan ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஆளுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? இன்னை வரைக்கும் தமிழர்களுடைய ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அந்த ஆளு வந்து போராட்டம் பண்ணியிருக்கானா? இல்ல ஏதாவது ஆதரவா பேசியிருக்கானா? இப்ப மட்டும் என்ன பெருசா அப்படியே சனாதன கருத்துக்களை தூக்கி பிடிக்கிற தியாகி அவரு? என்ன பண்ணி கிழிச்சிட்டாரு தமிழ்நாட்டுக்குன்னு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு அவரு. என்ன அருகதை இருக்கு இவங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு மேடையில?
அப்போ இவர்களுடைய நோக்கம் இந்த மாநாடே இங்க இருக்கக்கூடிய ஒரே நிமிஷம். அப்போ இவர்களுடைய நோக்கம் இந்த மாநாடு நடத்துறது மூலமா இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை போலரைஸ் பண்ணி இங்க எப்படியாவது ஓட்டை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்ணி அதற்கான ஒரு விஷயமா தான் இன்னைக்கு மதுரையை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நேத்து இல்ல மதுரையை டார்கெட் பண்றது. எல் முருகன் பாத்தீங்கன்னா அவருடைய வேலை யாத்திரையே thirupparangundram த்துல இருந்து தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் முதல் பாதியில பிப்ரவரியிலன்னு நினைக்கிறேன், மயில் காவடி தூக்குறேன், பால் காவடி தூக்குறேன்னு அண்ணாமலை ஒரு சீனை போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து thirupparangundram இஷ்யூ எடுத்தாங்க. நான் கேட்கிறேன், முருகன் பக்தர்கள் மாநாடு தானே, அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுல நடத்த வேண்டியது தானே, எதுக்கு வந்து மதுரையில நடத்துறீங்க? அதுவும் ஒரு மாரியம்மன் கோவிலோட கேம்பஸ்ல எதுக்கு நடத்துறீங்க நீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? இது இல்லாம இப்ப thirupparangundram இஷ்யூத்துக்கு அப்புறம் அமித்ஷா வந்து பேசுறாரு. அமித்ஷா வந்து பேசும்பொழுது ஏதோ திமுக தான் thirupparangundram மலையோட பேரையே சிக்கந்தர் மலையா மாத்திட்டா மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போறாரு, அபட்டமான பொய்ய சொல்றாரு. இப்போ இவ்வளவு நாள் மதுரை மக்கள் மீதோ இல்ல மதுரை மக்களுடைய நலன்கள் மீதோ அக்கறை இருக்காதவங்க இப்ப வந்து மும்முரமா மதுரை எய்ம்ஸ கையில எடுக்கிறாங்க. 10 வருஷமா என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? இப்ப என்ன 3D version release பண்றீங்க? இன்டர்நேஷனல் யோகா டேக்கு ராஜ்பவனுக்குள்ள உட்கார்ந்து யோகா பண்ணா ஆளுநரோட உடம்பு விளையாதா? மதுரையில வந்து 10,000 பேரை கூட்டி வச்சுதான் இவர் யோகா பண்ணுமா? அப்போ இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல sanghi சுண்டு வரல தூக்குனா கூட அதுல ஒரு காரணம் இருக்கும். அவனுக்கு ஒரு லாபம் ஒரு ஆதாயம் இல்லாம சுண்டு வரல கூட தூக்க மாட்டான் ஒரு sanghi. இதை மதுரை மக்கள் உணரணும். மதுரை வந்து மத நல்லிணக்கத்துக்கும் மதசார்பற்ற அந்த தன்மைக்கும் சகோதரத்துவத்துக்கும் சமத்துவத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது மதுரை மண். அப்ப மதுரை மக்கள் உஷாரா இருக்கணும்.
இந்து அறநிலைத்துறை இருக்கிறதுனாலதான் கோயில்கள் எல்லாம் வந்து கடவுளை வந்து தரிசனம் பண்றதுக்கு வந்து கட்டணம் வாங்குறாங்க. ஸ்பெஷல் தரிசனம், சாதா தரிசனம், இந்த மாதிரி எல்லாம் கட்டணம் வாங்குறதே வந்து இந்து அறநிலைத்துறை வந்ததுனாலதான். இதனாலதான் வந்து அந்த கோயிலுக்கே வந்து இழுக்கு விளைவிக்கிற வகையில இருக்கிறதே இது ஒரு விஷயமா இருக்கு. அதனால இந்த இந்து அறநிலைத்துறை கீழ இருந்து கோயில்கள் எல்லாமே வந்து வெளியில வரணும் அப்படின்ற மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் சொல்ற இந்த கட்டணம் பற்றிய பிரச்சனை குறித்து சொல்லுங்க மேம். அப்போ அவரு கட்டணம் வந்து தமிழக அரசுனாலதான் இந்த கட்டணம் எல்லாம் வாங்குறாங்களா? ஸ்பெஷல் தரிசனம், சாதா தரிசனம், இதெல்லாம் வந்து இப்படி இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அதை வந்து வெளியில அகற்றணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
சரி, தமிழக அறநிலையத்துறை சார்பாக ஸ்பெஷல் கட்டணம் சாதா கட்டணம் எல்லாம் வாங்குறாங்கன்னு அண்ணாமலை பேசுறாரு. உள்ளே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் ஸ்பெஷலா கையில காசை வாங்கிட்டு நேரடியா சில பேர் உள்ள கூட்டிட்டு போய் கர்ப்ப கிரகத்து வரைக்கும் கூட்டிட்டு போய் தரிசனம் பண்ண வைக்கிறாங்க, அர்ச்சனை பண்றாங்களே, அதெல்லாம் எந்த கணக்குல நாம சேர்க்கறதப்ப? நான் நேத்து போயிருந்தேங்க, என்னுடைய மாமனாருக்கு வந்து 80வது பிறந்த நாள். நேத்து நான் வந்து திருக்கடையூர் கோவிலுக்கு போயிருந்தேன். அங்க அவங்களுக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நேத்து வைத்தீஸ்வரன் கோவில் அவ்வளவு கூட்டங்க. நானே விமர்சனம் வைக்கிறேன், அறநிலையத்துறை சில விஷயங்களை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற விமர்சனம் எனக்கே இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா கூட்டம் அலமோதுது, எல்லாரும் இடிச்சு தள்ளிட்டு போறாங்க.
உண்மையிலேயே ஒரு சாமியை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில போறவங்களுக்கு முதல்ல அமைதி முக்கியம். அங்க வந்து கூட்ட நெரிசல்ல பாதி பேர் சாமியை தரிசனம் பண்றதை விட பக்கத்துல இருக்கிறவனோட சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருந்தது. நான் நின்னு ஓரமா நின்னு நான் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பக்தி அப்படிங்கறத தாண்டி நீ முன்ன போறியா, நான் முன்ன போறேனா, நான் உள்ள போறேனா, நீ வெளியே போறேனா, இது இந்த சண்டை தான் அதிகம் நடந்துட்டு இருக்காங்க எல்லாம். அப்ப இந்த கிரௌட வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு, இந்த கிரௌட ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்கு ஏதாவது ஒரு முயற்சியை அரசாங்கம் எடுக்கணும். இப்ப நீங்க ஸ்பெஷல் தர்ஷன், சாதா தர்ஷன் இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய வசதியை பொறுத்து அவங்க பண்றாங்கன்னாலும் அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் அதை நீங்க பேசுறீங்க? இப்ப திருப்பதியில இல்லையா, ஆந்திரால இல்லையா? pawan kalyan வந்தார்ல. இன்னைக்கு தமிழ்நாடு அறநிலைத்துறையை வந்து கட்டணத்தை பத்தி உங்களால விமர்சனம் பண்ண முடியுதுல்ல? ஏன் இதே விஷயத்த வந்து போய் திருப்பதியில சொல்ல வேண்டியது தானே? இல்ல அயோத்தியா ராமர் கோவில்ல போய் சொல்ல வேண்டியது தானே? எல்லா கோவில்களையும் இருக்குங்க. நாடு பூரா இருக்கக்கூடிய முக்கியமான வழிபாடு தலங்களில் இது போன்ற கட்டணங்கள் வந்து இருக்கத்தானே செய்யுது. அப்ப நீங்க கட்டணத்தை பத்தி பேசணும்னா எல்லா கோவில்கள்லயும் அந்த மாதிரி கட்டணம் வசூலிக்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. அப்ப அதற்கான மாற்று முறை என்ன அப்படிங்கறத ஒரு விமர்சனம் வைக்கிறது ரொம்ப ஈஸிமா. ஆனா அதற்கான மாற்று முறை என்ன அப்படிங்கறத நீங்க தெளிவுபடுத்தணும்ல. அத பத்தி என்னைக்காவது நீங்க பேசிருக்கீங்களா? இப்ப நீங்களா போறீங்க, நேரா உங்களை கர்ப்ப கிரகத்துக்குள்ள கூட்டு போறாங்க. நீங்க சொல்ல வேண்டியது தானே, நான் அண்ணாமலையா இருந்தா என்ன, நான் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரா இருந்தா என்ன, நான் அப்படியே மலையே வளைச்சிட்டவனா இருந்தாலும் என்ன, பொதுமக்களுடைய கியூல நின்னு நான் தரிசனம் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அவ்வளவு பெரிய சத்தியகிருத்தியா இருந்தா நேரா கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு வரீங்களா, அப்பெல்லாம் தெரியலையா உங்களுக்கு பொதுமக்கள் கியூல வெயிட் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப இதெல்லாம் நம்ம பேசணும். கிரௌட் கண்ட்ரோலை வந்து எஃபெக்டிவா மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறது சொல்லுங்க, அது நியாயமான விஷயம். அது வந்து அந்த விமர்சனத்தை நான் தமிழ்நாடு அரசு மீது நானுமே வைக்கிறேன். அறநிலையத்துறை அதற்கான ஏற்பாடுகள் பண்ணணும். நேத்து கூட வைத்தீஸ்வரன் கோவில்ல திருக்கடையூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 60 வயசு நிரம்பி, நேத்து கூட பாத்தீங்கன்னா 60 வயசு நிரம்பியவர்கள், அப்புறம் 80 வயசு நிரம்பியவர்கள் எல்லாம் வந்து அங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க. நிறைய வயசானவங்க வராங்கம்மா. அவங்க கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் சாமி தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படியே கூட்டம் எல்லாம் மோதுது. வயசானவங்களால மூச்சு கூட விட முடியலங்க. பல பேர் நடக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறவங்க எல்லாம் வராங்க அங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இல்லையா? கோவில் நிர்வாகமே இந்த விஷயங்களெல்லாம் அறநிலையத்துறைக்கு வந்து கோடிட்டு காட்டி இதற்கான ஒரு ரெசல்யூஷன் ஏதாவது கொண்டு வரணும். இந்த மாதிரி பிராக்டிக்கலா மக்களுக்கு உபயோகமான விஷயம் எதையாவது பாஜக பேசுதா?
இப்ப அண்ணாமலை அவர்களும் பேசும்போது அதை பதிவு பண்றாரு. இப்படி அறநிலைத்துறை வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க முன்வைக்கக்கூடிய அந்த கருத்துக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ரொம்ப சிம்பிள்மா.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு பேட்டியில பேசும் பொழுது சொன்னாரு, பெருமாளை நம்ம காப்பாத்தினாதான் பெருமாள் நம்மளை காப்பாத்துவார்.
ம்.
இன்னைக்கு அப்படிதான் முருகனை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு இறங்கி இருக்கிறாங்க.
ம்.
இதற்கான அடிப்படை உண்மை, அடிப்படை தத்துவம் இதற்கு கீழே என்ன இருக்கு அப்படின்னா, கோவில் தான் நம்மளுடைய பவர் சென்டர். கோவில்கள் நம்ம கையில இருந்தாதான், அந்த பவர் சென்டர் நம்ம கையில இருந்தாதான் ஆன்மீக ரீதியாக இந்த மக்களை மனுஸ்மிருதியின் அடிப்படையில் நீ ஒசந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ கருவறை வரைக்கும் வரலாம், நீ கொடி கம்பத்துக்கு அந்த பக்கம் தான் நிக்கணும் அப்படின்னு இவங்க வந்து பிரிக்கிறதுக்கும் இவர்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகளுக்கும் இவங்களுக்கு ஒரு பவர் தேவை.
ம்.
அந்த பவர் அப்படிங்கிறது கோவில்ல தான் இருக்கு.
ம்.
அப்ப அந்த பவர் சென்டரை இவங்க கையில எடுக்கிறோம். முழுமையாக கோவில்கள் இவங்க கையில வந்துருச்சுன்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களை ஈஸியா இவங்க கருத்தியலை சொல்லி ஈஸியா பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களை இவங்க பக்கம் எடுத்துட்டு அதை ஒரு தொடர் வாக்கு வங்கியாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முயற்சி. ரொம்ப தெளிவாக அதுக்குதான் இவங்க ஆன்மீகத்தை தொடர்ந்து கையில எடுக்கிறாங்க. இல்லைன்னா முருகனை காப்பாத்தணும் அப்படிங்கிறது என்ன இவங்களுக்கு பெரிய, முருகனை யாருங்க காப்பாத்தணும்? கடவுள் நம்மளை காப்பாத்தணுங்க. கடவுளை நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றவன் வந்து அயோக்கிய பையன்னு அர்த்தம். அப்ப கடவுள் உண்மையிலேயே உங்க கடவுளுக்கு தன்னை காப்பாத்திக்கிற சக்தி கூட உங்க கடவுளுக்கு இல்லைன்னா அப்ப அது என்ன கடவுள் அப்படிங்கிற கேள்வி ஆன்மீகத்துல ஈடுபாடு இல்லாதவங்க கேட்பாங்களா இல்லையா?
ம்.
நீங்க டிசைன் டிசைனா ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி உருட்டுவீங்க. ராமர் கோவில் ராமர் கோவில்னு உருட்டுவீங்க. கடைசியில ராமர் பெரிய நாமத்தை சாத்தினாரு. 2024ல ராமர் கோவில் கட்டினா அதே அயோத்தி கான்ஸ்டிடியூவன்சில உங்களால ஜெயிக்க முடியலையே. அப்ப உங்க பக்தி வந்து எவ்வளவு பெரிய பகல் வேஷம் அப்படிங்கறத மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்களே. சரி, அது சரிப்பட்டு வரலன்னா மகாராஷ்டிரால போய் சித்து விநாயகர் கையில எடுக்கிறீங்க. ஒரிசால போய் என்ன பேசுறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு தமிழர்கள் மீதும் தமிழர்கள் பண்பாடு மீதும் தமிழ் மொழி மீதும் அக்கறை இருக்கக்கூடியவங்கன்னா மற்ற மாநிலங்களை போய் தமிழ்ல அசிங்கப்படுத்துவீங்களா? ஒரிசால என்ன பேசுறீங்க? ஒரு தமிழர் வந்து ஒரிசா மாநிலத்தை ஆளலாமான்னு பேசுறீங்கல்ல. இது ஜனநாயக நாடு, யார் வேணா எங்க வேணா போய் ஆளலாம். ஏன் ஒரு மோடிக்கு வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கணும்னு ஆசை இல்லையா? அப்ப நாம கேட்கலாம்ல, மோடி என்ன தமிழரா? அவர் எதுக்கு தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி பண்ணணும்னு நாம கேட்கலாமா? கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் அந்த ஜனநாயக உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படி பேசுறது வந்து எவ்வளவு அயோக்கியத்தனம்.
ம்.
ரத்ன பண்டாருடைய சாவிய தமிழர்கள் திருடி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தமிழர்களுக்கு திருட்டு பட்டம் கட்டின கூட்டம் இந்த கூட்டம்.
மது
கர்நாடகால ஏதோ பெங்களூர்ல ஒரு கெஃபேல பாம்பு வெடிச்சதுன்னு உடனே bjp எம்பி அந்த சோபா கரண்ட்லாஜே என்ன பேசுறாங்க? இது கண்டிப்பா தமிழர்கள் செஞ்ச வேலையா தான் இருக்கும், தமிழர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு பேசுனாங்க. அப்ப மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் போய் நீங்க வந்து தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துவீங்க, தமிழக மக்களை அவமானப்படுத்துவீங்க, திருடன்னு பட்டம் கட்டுவீங்க, தீவிரவாதின்னு பட்டம் கட்டுவீங்க. இங்க வந்துட்டு ஒரு ரெண்டு வரி திருக்குறளை பேசிட்டு முருகனை கையில தூக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பக்தி உண்மைன்னு நாங்க நம்பணுமா? இது அயோக்கியத்தனம் இல்லையா?
நேத்து அண்ணாமலை பேசுறாரு, மத மாற்றத்தை வந்து நாம அலோவே பண்ணக்கூடாது, மத மாற்றத்தை வந்து யாருமே மதம் மாறக்கூடாது, இதை வந்து தடுக்கணும்னு பேசுறாரு.
அது
மதம் மாறக்கூடிய உரிமையை அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, யாரு வேணா எந்த மதத்தை வேணா அவங்க இஷ்டப்படி பின்பற்றலாம்னு. நான் ஒரு ஹிந்துவா பிறந்துட்டனால நான் இந்து மதத்துலதான் இருக்கணுங்கிற கட்டாயம் எனக்கு கிடையாது. நான் விருப்பப்பட்டு வேற ஏதாவது மதத்துக்கு போகணும், நான் விருப்பப்பட்டு போகணும்னு நினைச்சா எந்த மதத்தை வேணாலும் நான் பின்பற்றலாங்கிற அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கு. அப்புறம் நீ யார் அதை கேள்வி கேட்கறதுக்கு?
அதுக்கு டேட்டாஸும் கொடுக்குறாரு மேம். அதாவது ஹிந்துக்கள் வந்து வெறும் 120 கோடி தான் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் 200 கோடி இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் 220 கோடி பேர் இருக்கிறாங்க நாடு உலகம் முழுவதும். ஆனா இந்துக்கள் பாத்தீங்கன்னா ஒரு சில நாடுகள்ல மட்டும்தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த டேட்டாஸோட சொல்லி யாரும் இன்னும் மதம் மாறாதீங்க, இந்துக்கள் ஒன்றிணையணும் அப்படின்றத குறிப்பிடுறாரு. அந்த டேட்டாஸ் பத்தின விவரம் மேம்.
அரசியலமைப்பு சட்டத்தையே இவங்க மதிக்கல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது இல்லம்மா. அந்த உரிமையை ஒரு தனி மனித உரிமையில் இவங்க என்னைக்கு தலையிடுறாங்களோ அன்னைக்கே இவங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இவங்க வந்து நடக்கிறாங்க அப்படிங்கிறது தானே. சரி, யாருமே மதம் மாறக்கூடாது, எல்லாருமே இந்து மதத்துல இருக்கணும்னா இந்து மதத்துல அவங்களுக்கு உரிய மரியாதையை நீங்க முதல்ல கொடுத்தீங்களா? கர்வாப்சி திரும்பி வாங்க திரும்பி வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்களா? இப்ப திரும்பி வந்துட்டோம்னா உடனே அவனுக்கு வந்து அவனுக்கு விருப்பப்பட்ட சாதியில அவனை இணைப்பீங்களா? ஒரு பிராமணனே மதம் மாறி போறாருங்க, திரும்ப அவர் மதம் மாறி வந்தாருன்னா அவரை பிராமணன் நீங்க ஏத்துப்பீங்களா? நீங்க சொல்றீங்கல்ல, வளைகுடா நாடுகள்ல எல்லாம் பெரும்பாலான முஸ்லிம் கம்யூனிட்டி தாங்க இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நான் போயிட்டு வந்தேங்க துபாய்க்கும் அபுதாபிக்கும். அங்க அவ்வளவு பெரிய ஒரு கோவில் கட்டி வச்சிருக்காங்க பேப்ஸ்ன்னு. நரேந்திர மோடி தான் போய் இனாகிரேட் பண்ணாரு அந்த கோவில. அங்க அவ்வளவு இந்துக்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு இந்துக்கள் வேலை செய்யறாங்க. என்னைக்காவது அந்த இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க உணர்ந்திருக்கிறாங்களாங்க? அவங்களுக்கான உரிமைகளை வந்து அந்த நாடு கொடுக்குது, அவங்களுக்கான பக்தி முறைகள்ல அந்த நாடு தலையிட மாட்டேங்குது. அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரிச்சு பார்க்கக்கூடிய தெளிவு அவங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா அந்த தெளிவு? உங்க சொந்த நாட்டு இஸ்லாமியர்களையே ஃப்ரீயா என்னைக்கு நீங்க விட்டுருக்கீங்க? ஹிஜாப் போட்டுட்டு வந்தா தப்பு, மாட்டுக்கறி சாப்பிட்டா தப்பு, நீங்க இங்க வியாபாரம் பண்ணக்கூடாது, நீங்க என்ன வியாபாரம் பண்ணணும்னு நாங்க முடிவு பண்ணுவோம், அதை எங்க பண்ணணும்னு நாங்க முடிவு பண்ணுவோம், நீங்க யார லவ் பண்ணணும்னு நாங்க முடிவு பண்ணுவோம், நீங்க யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணுவோம், நீங்க குழந்தை பெத்துக்கிட்டாலும் குத்தம், பெத்துக்கலன்னாலும் குத்தம், ரோட்ல நமாஸ் பண்ணாலும் குத்தம், உள்ளுக்குள்ள பண்ணாலும் குத்தம். ராமநவமிங்கிற பேர்ல நாங்க ஊர்வலம் போய் மாஸ்க இடிப்போம், அங்க கொண்டு போய் காவி கொடியை நாட்டுவோம். என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு?
சரி, இப்போ
பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள்ல இந்துக்களை எவ்வளவு மரியாதையா ட்ரீட் பண்றாங்க. அங்க இந்துக்கள் மைனாரிட்டி தானே, அந்த மைனாரிட்டிக்கு அவங்க மதிப்பு கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல. அதெல்லாம் நீங்க இங்க கொடுக்க முயற்சி பண்ணிருக்கீங்களா? இல்ல அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நாட்டுடைய பிரதமர் பிரதமர் அப்படிங்கிற மாண்பைய மீறி இன்னைக்கு மேடையில வெளிப்படையா பேசுறாங்க, உங்க தாலி சர முறை கொண்டு திருடிட்டு போயிடுவாங்கன்னு பேசுறாரு. எவ்வளவு கேவலம், எவ்வளவு அசிங்கம், வெக்கப்பட்டு தலை குனிய வேண்டாமா அந்த sanghi கூட்டம் அந்த மாதிரி பேசுறதுக்கு?
ஓகே மேம், மதுரை மாநாடு குறித்தும் அங்க அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் மற்றும் அதிமுகவினுடைய தற்போதைய நிலை குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி மேம்.
Thank you.